மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
என்னோட ரோட்டரி நண்பர் ரொட்டேரியன் குமாரராஜா அவர்கள் ஒரு புது ஷோரூம் ஃபேஷன் வேர்ல்டு அப்படின்ற பிராண்டில் சிவகாசியில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் மென்ஸ் வேர் வந்து very nearby to the bus stand இருக்குது. அங்கே பார்க்குறதுக்காக வந்தோம். ஸோ மென்ஸுக்கும் நம்மளுக்கும் இப்போ சம்மந்தம் இல்லாததுனால we came to the ஆப்போசிட்டாக ஒரு லேடிஸ் கம் கிட்ஸ் செஷன் வச்சுருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது அவங்கக்கிட்ட. சொல்லப்போனால் சூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஈவன் வெஸ்டர்ன் வியர்ஸும் அவங்க வச்சுருக்காங்க. அண்ட் ப்ராபப்ளி கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டார்க் அண்ட் லைட் ஷேடை தாண்டி ஒரு மைல்டு செட்டிலான வேரியஸ் ஃபேப்ரிக்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளில் ஒருத்தர் வந்து ஒரு அருமையாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் வளர்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது all the best to him, the entire team. So கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து have to visit Sivakasi. சிவகாசிக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பட் வந்தால் ஃபேஷன் வேர்ல்டு ஷோரூம்க்கும் வாங்க. You can have a look on it and I'm damn sure உங்கள் எல்லாருக்குமே அது நாங்கள் கண்டிப்பாக பிடிக்குன்றது நம்புகிறேன். Thank you.